கும்பராசிக்காரர்களுக்கான july மாத rasi palan. கடின உழைப்பைக் கண்டு அஞ்சாத கும்பராசிக்காரர்களே, நீங்கள் உதவிக்கரம் நீட்டுவதில் ஆர்வம் மிக்கவர். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் கேது சஞ்சாரம் செய்கிறார். சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம். குருவின் பார்வை தனஸ்தானத்தின் மீது பதிவதால் பணவரவு மிக நன்றாக இருக்கும். இழுபறியாக இருந்தவை கூட சாதகமாக முடியும். தேவையற்ற கவலைகள் மனதிலிருந்து நீங்கும். உங்களை விமர்சித்தவர்கள் அதனை விட்டு விடுவார்கள். வழக்கில் இருந்து வந்த தேக்க நிலை இனி மாறும். எதிர்காலத்துக்கு தேவையான பணிகளை திட்டமிடுவீர்கள். தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் சனி இருக்கிறார். அதனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். கடன் பிரச்சனை தீரும். ஆர்டர் எடுப்பதில் இருந்த சிரமம் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதில் பணிகளை செய்து முடிப்பார்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சுகஸ்தானத்தை குரு ராசிநாதன் சனி பார்க்கிறார்கள். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை மீண்டும் தொடர்வீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள். கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றமடைய தேவையான உதவிகளை செய்வீர்கள். வழக்குகளில் நல்ல தீர்ப்பு வரும். பெண்கள் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல் உங்களுக்கு குறையும் மாதம் இது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை கவனத்துடன் இயக்க வேண்டிய நேரம் இது. வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி வரலாம். அரசியல் துறையினருக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். நட்பு வட்டாரத்தில் எப்பொழுதும் ஒரு குதூகலம் காணப்படும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து பெருமாளை வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீரும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த july மாதம் பார்ப்பவர்கள் எல்லாம் அவர்களை கையெடுத்து கும்பிட வைக்கும் மாதமாக இருக்கும்.